பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் கண்ணில் பட்டுவிட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். மற்றவர்களுக்கு உதவி செய்து இப்பொழுது உனக்கு உதவி செய்ய எவரும் வரவில்லை என்று மிகப்பெரிய கண்ணீரும் துயரமும் மனவேதனையும் அழுது கொண்டிருக்கிறாய். ஏன் அழுகிறாய்? நான் தான் உனக்கு உதவி செய்கிறேன், மற்றவர்களிடம் உதவி கேட்காதே, அந்த இடத்தில் அவமானம் ஏற்படும் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டேன். ஆனால் அவமானப்பட்டு இப்படி என்னை பேசிவிட்டார்களே என்று மனமுடைந்து அழுகிறாய். தங்கப்பிள்ளையே, நீ அழாதே. உனக்கு நான் உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறேன். பச்சை துணியில் 1 ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு பச்சாடையை அணிந்து கொண்டு என்னை தேடி வா, நிச்சயமாக உனக்கு உதவி கிடைக்கும்.
வாராகி ஆலயத்திற்கு வரக்கூடிய தங்கப்பிள்ளைகள் அனைவருக்குமே வேண்டுதல் நடத்தி கொடுக்குறாங்க நம்ம அம்பாள். உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், பச்சை நிற ஆடை அணிஞ்சிக்கிட்டு பச்சை துணியில 1 ரூபாய் நாணயத்தை முடி போடணும். இது எப்படி போடணும் அப்படின்னா இங்க வந்து போடக்கூடாது. அதே போல போட்டு முடி போட்டு இல்லத்துல வைக்க கூடாது. வரம் தரும் வாராகி ஆலயத்துக்கு எப்போ நீங்க கிளம்ப போறீங்களோ அப்ப முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தியை எடுத்து நீங்க கட்டாயமா கோவிலுக்கு வரும்பொழுது தடை ஏற்படாது, கரெக்டா வருவீங்க. அதே போல இங்க சூளத்துல வரம் தரும் வாராகி ஆலயம் சூளம் இருக்கும், அதுல கட்டிட்டு வரம் தரும் வாராகி நாணயம் உங்க பிரச்சனையை சொல்லி அம்பாள் கிட்ட பாதத்துல அந்த நாணயத்தை வச்சு பூஜை போட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்க அந்த நாணயத்தை 12 நாட்கள் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை எதுவாயினும் அம்பாள் 12 நாட்கள்ல உங்களுக்கு தீர்வு தராங்க. அதனால